பிரியமான சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி உங்கள் ஆத்மாவிலும் சரீரத்திலும் கிறிஸ்து இயேசுவுக்குள் மறுரூபப்படுத்தும் சிகரங்களை தொட உதவும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
பெரும் செயல்கள் செய்பவர் இயேசு ரட்சகர், ஒருவராய் சர்வ பூமி ஆளும் தேவன். சிறுமந்தையே நீ பதறுவதே, ராஜ்யத்தை அருளும் பிதா கூட வருகிறார். சிறுமந்தையே நீ பதறுவதே, ராஜ்யத்தை அருளும் பிதா கூட வருகிறார். விசாலமாக்குவார், விஸ்தாரமாக்குவார், எல்லைகளை பெரிதாக்குவார். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதமறிவோம் பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளில் நாம் வெட்டுக்கிளிகளை குறித்து பார்க்க இருக்கிறோம். வெட்டுக்கிளியை ஆங்கிலத்தில் லோக்கஸ்ட் என்றும் கிராஸ்கோப்பர் என்றும் அழைக்கப்படுகிறது. வெட்டுக்கிளிகளில் migratory locust, desert locust, red locust, Rocky Mountain locust என கிட்டத்தட்ட இருபத்தோரு வகையான இனங்கள் உள்ளன. வெட்டுக்கிளிகள் கிரேக்க மொழியில் ஆட்ரிஷ் என்று அழைக்கப்படுகிறது. வெட்டுக்கிளிகளுக்கு பின்னங்கால்கள் நன்கு வலுவுடையதாக இருப்பதால் தரையில் இருந்து நீண்ட தூரம் தாவி பறக்கக்கூடிய தன்மையுடையதாகும். வெட்டுக்கிளிகள் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடியதாகும். இதன் ஆயுட்காலம் ஆறு முதல் எட்டு வாரங்கள் ஆகும். இந்த ஆறு முதல் எட்டு வாரங்களுக்குள் மூன்று முறை முட்டையிட்டு விடுமாம். வெட்டுக்கிளிகளுக்கு காதுகள் அதன் அடிவயிற்றின் பக்கத்தில் இருபுறமும் அமைந்துள்ளது. வெட்டுக்கிளி என்ற வார்த்தை வேதாகமத்தில் முப்பது முறைக்கு மேலாக வந்துள்ளது. வெட்டுக்கிளிகள் சூழல்களுக்கு ஏற்றவாறு தன்னுடைய டிஎன்ஏவை மரபணுவை மாற்றிக்கொள்ளும் தன்மையுடையதாகும். வெட்டுக்கிளிகள் புரதச்சத்து நிறைந்திருப்பதால் மெக்சிகோ போன்ற நாடுகளில் இதை உணவாக உட்கொள்ளப்படுகின்றன.
வெட்டுக்கிளிகளை புசிக்க தகுந்தது என்று லேவியராகமம் பதினொன்னாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. மத்தேயு மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலும் மற்றும் மார்க் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலும் யோவான் ஸ்நானகனுக்கு வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் ஆகாரமாய் இருந்தது என்று கூறப்பட்டுள்ளது. இந்த வெட்டுக்கிளியானது காற்றின் திசைக்கு ஏற்ப கூட்டம் கூட்டமாக பயணிக்கக்கூடியது. காற்றின் திசைக்கு ஏற்ப என்பதற்கு ஆதாரமாக யாத்திராகமம் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படியாக கூறுகிறது. கர்த்தர் அன்று பகல் முழுவதும் அன்று இரவு முழுவதும் கீழ்காற்றை தேசத்தின் மேல் வரப்பண்ணி விடியற்காலையில் கீழ்காற்று வெட்டுக்கிளிகளை கொண்டு வந்தது என்பதாக பார்க்கிறோம். எகிப்து தேசத்திற்கு கர்த்தர் அனுமதித்த இந்த பத்து வாதைகளில் ஒன்றாகிய இந்த வெட்டுக்கிளிகளுக்கு விவசாயிகளின் விரோதி என்ற ஒரு பெயரும் ஒன்று. யாத்திராகமம் பத்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் கல்மழைக்கு தப்பியிருந்த நிலத்தின் பயிர் வகைகள் யாவையும் மரங்களின் கனிகள் யாவையும் அவைகள் பட்சித்து போட்டது. எகிப்து தேசம் எங்குமுள்ள மரங்களிலும் வயல்வெளியின் பயிர் வகைகளிலும் ஒரு பச்சிலையும் மீந்திருக்கவில்லை என்பதாக சொல்லப்பட்டுள்ளது. ஒரு சதுர கிலோமீட்டரில் பதினஞ்சு கோடி வெட்டுக்கிளிகள் ஒன்று சேர்ந்து வேளாண் பொருட்களை உணவாக உண்ணுகின்றன. இது நிமித்தம் இந்த வெட்டுக்கிளியானது தோராயமாக முப்பத்தி ஐந்தாயிரம் மனிதர்கள் உண்ணும் உணவை சேதப்படுத்தி விடுகின்றன. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்தியாவிற்குள் வந்த திரளான வெட்டுக்கிளிகள் ராஜஸ்தான் மற்றும் குஜராத் பகுதியில் பயிர்களை சேதப்படுத்தின. இப்படிப்பட்ட இந்த வெட்டுக்கிளியானது எந்த தேசத்திற்குள் நுழைகிறதோ அந்த தேசத்தில் பஞ்சமும் வறுமையும் உண்டாகி அந்த தேசமே ஒரு வறட்சியின் பாதையில் போகக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுகின்றன. வெட்டுக்கிளி தேவ கோபத்தையும் அதனால் வரக்கூடிய சாபத்தையும் நமக்கு வெளிப்படுத்துகிறது. யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் வெட்டுக்கிளிகளை குறித்து கர்த்தர் அனுப்பிய பெரிய சேனை என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தில் இப்படியாக வெட்டுக்கிளியை குறித்து கூறப்பட்டுள்ளது. பூமியில் சிறியவைகளாயிருந்தும் மகா ஞானமுள்ளவைகள் என்றும், இருபத்தி ஏழாம் வசனத்தில் ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்ச் பவுஞ்சாய் புறப்படுகிற வெட்டுக்கிளிகள் என்று கூறப்பட்டுள்ளது. அப்படியானால் இந்த வெட்டுக்கிளியிடமிருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? அதற்கு ராஜா கிடையாது. ஆனா ராஜாதி ராஜாவின் சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து அவைகள் படைவீரரை போல செல்கிறது. அதுபோல நமக்கும் யாரோ ஒருவர் சொல்லிக்கொண்டே கண்காணித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்ல, கர்த்தர் பார்க்கிறார் என்று அவருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து பணி செய்யவே கர்த்தர் நம்மை அழைக்கிறார்.
பிரியமானவர்களே, என்னுடைய பெயர் டென்னிசா டேவிட்சன். நான் வந்து ஒரு சைக்கியாட்ரிஸ்ட், ஆக்லாண்ட் நியூசிலாந்துலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கு வந்து நம்ம மென்டல் வெல்பீயிங் சீரீஸில் கடைசியான செஷன். நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்முடைய ஃபிசிக்கல் ஹெல்த், அது வந்து நம்ம மென்டல் ஸ்டேட்டை எப்படி அஃபெக்ட் பண்ணலாங்கிறத இன்னைக்கு பார்க்க போகிறோம். காமனாக நம்முடைய ஃபிசிக்கல் ஹெல்த்தில் என்னதெல்லாம் அஃபெக்ட் பண்ணோம்னா, ஸ்லீப், தூக்கம், தூக்கமும் பசி. இப்போ தூக்கம் நல்லா இல்லாத நாட்கள் உங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாருக்கும் உண்டு இல்லையா? அம், ஒரு நாள் சில வேளை எக்ஸாம் அடுத்தாப்புல வருது, அதனால ராத்திரியெல்லாம் உட்காந்து படிக்கணும்னு இருந்துக்கலாம். இல்லைன்னா பவர் கட்டாக இருக்கலாம். அங்கே ஏசி ஓடலை, ஃபேன் ஓடலை, பயங்கர உஷ்ணமாக இருக்குது, தூங்க முடியலைன்னு இருக்கலாம். இல்லைன்னா கிரிக்கெட் மேட்ச் இருந்துருக்கலாம், ராத்திரியெல்லாம் உட்காந்து பார்த்துருக்கலாம். இல்லைன்னா அடுத்த நாள் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கலாம். இந்த மாதிரி பல விதமான காரியங்கள்னால ராத்திரி நீங்கள் தூங்காம இருக்கும்போது, அடுத்த நாள் நீங்கள் உங்களுடைய வேலையை செய்ய போகும்பொழுது கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். மைண்டு கொஞ்சம் ஃபாகியாக இருக்கலாம். அதுக்கப்புறம் சுடு சுடுன்னு வரலாம், எரிச்சல் படலாம். இந்த மாதிரி வரும்பொழுது நீங்கள் வந்து தூக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்க. தூக்கம் நல்லா தூங்குறீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இப்போ தூக்கத்துக்கு ரொம்ப லேட்டாக நீங்கள் வந்து எனர்ஜி ட்ரிங்க்ஸு, காஃபி, டீ அப்படி எடுக்கிறீங்கன்னா உங்கள் குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப்பை வந்து அது அஃபெக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, தூங்குறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். அதனால ரொம்ப லேட்டாக டீ, காஃபி, எனர்ஜி ட்ரிங்க்ஸ் எடுக்காதீங்க. உங்களுக்கு அது சென்சிட்டிவாக இருக்கிறீங்கன்னா மத்தியானத்தோட நிப்பாட்டிடுங்க, அது பெட்டர். அடுத்தாப்புல பசி. பசி வந்து சிலருக்கு பசி சென்சேஷன் நல்லா தெரியும், கரெக்டாக பசிக்கும், பசிச்ச உடனே போய் சாப்பிட்ருவாங்க. சிலருக்கு பசி உணர்வு வந்து ரொம்ப தெரியாது. ஆனால் நம்ம உடம்புக்கு அது தேவை, நம்மளுடைய மூளைக்கும் அந்த சாப்பாட்டிலேருந்து வர்ற எனர்ஜி தேவை. அதனால கரெக்டான டைமுக்கு கூடிய மட்டும் சாப்பிடுங்க. நடுவில் ஸ்நாக்ஸ் எதுவும் எடுக்கணும்னா எடுங்க. டீ, காஃபி நடுவில் குடிக்கணும்னா குடிச்சுக்கோங்க. இப்போ டீ, காஃபி, எனர்ஜி ட்ரிங்க்ஸ் ரொம்ப அதிகமாக குடித்தா அது வந்து உங்களுக்கு ஆங்ஸைட்டி வந்துடலாம். ஏன்னா அது உங்கள் ஹார்ட் ரேட்டை கூட்டும். ஹார்ட் ரேட் கூட்டும்போது உங்கள் மைண்ட் வந்து நினச்சிக்கலாம், இது வந்து ஆங்ஸைட்டினால ஹார்ட் ரேட் கூடுதுன்னு. அதுவே உங்களுக்கு ஆங்ஸைட்டி வந்துடலாம். அது பேர் இன்டர்னல் கியூ. அதனால டீ, காஃபி குடித்தாலும் கரெக்டாக அளவோடு குடிங்க, ரொம்ப அதிகமாக குடிக்காதீங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டெஃபிஷியன்சிஸ். டெஃபிஷியன்சிஸ் வந்து இப்போ காமனாக இருக்கிறது அயன். அயன் டெஃபிஷியன்சி இருக்கும் பொழுது நமக்கு ஸ்லக்கிஷாக இருக்கலாம், மோட்டிவேஷன் இல்லாமல் இருக்கலாம், நான் எழுப்பி இது பண்ணணும் அது பண்ண எனக்கு பலனே இல்லை, நான் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அது டிப்ரெஷன்னு சிலவங்க நினைக்கலாம். ஆனால் அயன் டெஃபிஷியன்சியால் இருக்கும் சில வேளை. அப்படி அயன் டெஃபிஷியன்சியால் இருந்ததுன்னா, இல்லைன்னா வேறு எதுவும் டெஃபிஷியன்சியால் இருக்குது அப்படின்னா அதை கரெக்ட் பண்ணுற வர உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் வந்து சரியாகாது. அதனால பிளட் டெஸ்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி vitamin B twelve, folic acid, இது ரெண்டும் நம்முடைய நரம்புக்கு ரொம்ப முக்கியமானது.
இது இந்த காம்பினேஷன் வந்து டெஃபிஷியன்சியா இருக்கும் பொழுது நமக்கு அதுவும் பிரச்சனைகள் வரும். அதனால அதையும் பாருங்க. அது எடுத்தீங்கன்னா வெறும் வைட்டமின் பி டுவெல் மட்டும் எடுக்கக்கூடாது. எப்பொழுதுமே ஃபோலிக் ஆசிட் சேர்ந்து எடுக்கிறது தான் உங்களுக்கு சேஃப். ஏன்னா ஒரு வேளை உங்களுக்கு ஃபோலிக் ஆசிட் டெஃபிஷியன்சி இருக்கும் பொழுது வைட்டமின் பி டுவெல் மட்டும் நீங்க தனியா எடுக்கிறீங்கன்னா அது ரொம்பவே பெரிய ரியாக்ஷன் வந்துடும். அதனால சேஃப்டிக்காக எப்பொழுதுமே வைட்டமின் பி டுவெல் எடுக்கும் பொழுது ஃபோலிக் ஆசிட் சேர்ந்து எடுங்க. அதுக்கப்புறம் சிலர் வந்து ரொம்ப வெளியே போக மாட்டாங்க, வீட்டில் கர்டனை திறக்க மாட்டாங்க, இருட்டுக்குள்ள அதிகமாக இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது வைட்டமின் டி டெஃபிஷியன்சி வரலாம். வைட்டமின் டி டெஃபிஷியன்சி நமக்கு டிப்ரெஷனுக்கு ப்ரீடிஸ்போஸ் பண்ணும். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஆம், சிலருக்கு நம்ம ஹார்மோன்ஸ் மாறும்போது அதில் பிரச்சனை வரலாம். தைராய்டு டெஃபிஷியன்சி இல்லைன்னா தைராய்டு ஹார்மோன் கூட இருக்கு அப்படின்னாலும் அது மென்டல் ஸ்டேட் அஃபெக்ட் பண்ணும். தைராய்டு அதிகமாக இருக்கும் பொழுது ஆன்சைட்டி மாதிரி இருக்கும். தைராய்டு கம்மியாக இருக்கும்போது டிப்ரெஷன் மாதிரி இருக்கும். அது அந்த ஆன்சைட்டி மாதிரி இருக்க சிம்டம்ஸ்க்கும் டிப்ரெஷன் மாதிரி இருக்க சிம்டம்ஸ்க்கும் அந்த ஹார்மோனல் பேலன்ஸை கரெக்ட் பண்ணாத வர அதுவும் சரியாகாது. அதனால அதை நீங்கள் டெஸ்ட் பண்ணும். இப்போ பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் அப்போ நிறைய சேஞ்சஸ் வரும். அந்த சேஞ்சஸ் வரும்போது சிலருக்கு ரொம்ப மனநிலை வந்து அதை அஃபெக்ட் பண்ணும். அது ஆனால் பீரியட்ஸ் நின்று கொஞ்ச நாள்ல சரியாயிரும். அந்த மாதிரி உங்களுக்கு ரெகுலராக பிரச்சனை வருதுன்னா உங்கள் டாக்டரை போய் பார்த்து அந்த டைம்ல உங்களுக்கு எதுவும் பில்ஸ் யூஸ் பண்ணணுமான்னு பாருங்க. அதே மாதிரி குழந்தை பிறந்த பிறகும் நம்ம மனநிலையை பாதிக்கலாம். ஏன்னா நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கும். அது மட்டும் இல்லை, நமக்கு தூக்கம் கம்மியாக இருக்கும். குழந்தை இருக்கும்போது சப்போர்ட்ஸ் உங்களுக்கு இல்லைன்னா அது ரொம்ப ப்ரெஷராக இருக்கும். அதனால போஸ்ட் நேட்டல் டிப்ரெஷன் வரலாம். சில வேளை போஸ்ட் நேட்டல் சைக்கோசிஸ் வரலாம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரலாம். அதனால குழந்தை பிறந்துக்குது, உங்களுக்கு மனநிலை சோர்வாக இருக்குதுன்னா கண்டிப்பாக டாக்டர் பாருங்க. பார்த்து அதை உடனே சரி பண்ணிருங்க. அது உங்களுக்கு நல்லது, உங்க குழந்தைக்கும் நல்லது. இது போக சில மாத்திரை மருந்துகள் வந்து நம்முடைய மைண்ட் ஸ்டேட்டை அஃபெக்ட் பண்ணலாம். காமனாக ஸ்டிராய்ட்ஸ் வந்து நிறையா பேர் எடுப்பாங்க. ஆஸ்துமாக்கு எடுப்பாங்க, இல்லைன்னா ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்க்கு எடுப்பாங்க. அது சிலருக்கு அது வந்து மேனியாங்கிற சிம்டம்ஸ் வரும். ரொம்ப ஹை எனர்ஜி, தூங்க முடியாமல் அந்த மாதிரி சிம்டம்ஸ் வரலாம். அதுக்கு கேர்ஃபுல்லாக இருங்க. அப்படி வந்தால் உங்கள் டாக்டர்கிட்ட சொல்லுங்கள். சிலருக்கு கேன்சருக்கு கொடுக்குற மெடிக்கேஷன் அது கூட நமக்கு மென்டல் ஸ்டேட்டை அஃபெக்ட் பண்ணலாம், டிப்ரெஷன் காஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கேன்சருக்கு மெடிக்கேஷன் எடுக்கிறீங்க, உங்களுக்கு டிப்ரெஷன் மாதிரி இருக்குன்னா உங்கள் டாக்டர்கிட்ட சொல்லுங்கள். இல்லையா? கடைசியாக டெய்லி கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்க, கொஞ்சம் வாக்கிங் போங்க. வாக்கிங் போகிறதுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா லிஃப்ட் எடுக்கிறதுக்கு பதிலாக படிக்கட்டில் ஏறுங்க. உங்களுக்கு இப்போ வேலைக்கு போகும்போது காரில் போகிறீங்கன்னா ரெண்டு தெரு தள்ளி நின்று நிப்பாட்டிட்டு நடந்து போங்க. இல்லைன்னா பஸ்ஸில் போகிறீங்கன்னா ஒரு ஸ்டாப் முன்னாடி இறங்கி பஸ் நடந்து போங்க. அந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுறத நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது.
சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு இயேசுவின் இனிய நாமத்தில் என் வாழ்த்துக்கள். இன்று நாம் பெண்களாகிய நமக்கு ஏற்ற அலங்காரத்தை குறித்து வேதத்திலிருந்து சிந்திப்போம். இரண்டு விதமான அலங்காரம் உண்டு. ஒன்று புறம்பான அலங்காரம், இரண்டாவது உள்ளான அலங்காரம். புறம்பான அலங்காரம் ஒரு பார்வைக்கானது, அழிந்து போவது. நாம் இன்று உள்ளான அலங்காரத்தை குறித்து சிந்திப்போம். வேதத்திலிருந்து அநேக பெண்களை குறித்து நாம் கற்று வருகிறோம். இன்று எஸ்தர் வாழ்க்கையில் உள்ள சிறப்பு தன்மை மற்றும் அவள் தன் வாழ்க்கையில் சிகரத்தின் உச்சியை அடைந்ததை குறித்து நாம் பார்ப்போம். எஸ்தர் கதை எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அவளுக்கு தாய் தகப்பன் இல்லை. மொர்தெகாயின் வளர்ப்பு மகள். நூற்றி இருபத்தேழு நாடுகளை ஆண்ட ஆகாஸ்வேரு ராஜா வஸ்தியை நீக்கிய பின் வேறு ராணியை தேட வேண்டும் என்று தீர்மானித்த பொழுது நாட்டில் உள்ள எல்லா அழகுள்ள கன்னிகைகளையும் கொண்டு வருகிறார்கள். அதில் எஸ்தரும் ஒருத்தி. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது பழமொழி. அவளுடைய அக அழகு வெளிப்படுவதை நாம் இங்கு பார்க்க முடியும். பார்க்கிற எல்லாருடைய கண்களுக்கும் எஸ்தர் அழகுள்ளவளாக காணப்பட்டாள். ஒவ்வொரு பெண்ணும் ஆறு மாதம் வெள்ளைப்போள தைலத்தாலும் ஆறு மாதம் சுகந்த வர்க்கத்தாலும் ஸ்திரீகளுக்குரிய மற்ற சுத்திகரிப்பினாலும் ஜோடிக்கப்படுகிற நாட்கள் நிறைவேறி ராஜாவிடத்தில் செல்ல எஸ்தரின் முறை வந்தபோது அவள் தனக்கு கொடுத்ததை அல்லாமல் வேற எதையும் தன்னை அலங்கரிப்பதற்கு கேட்கவில்லை. எஸ்தர் ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தரின் மேல் அதிக அன்பு வைத்தான். எப்படி இவ்வளவு ஒரு அன்பை அவள் பெற்றுக்கொண்டாள்? உள்ளான அலங்கரிப்பாகிய தாழ்மை, கீழ்ப்படிதல், சாந்தம், அமைதலுள்ள ஆவி, இருதயத்தில் மறைந்திருக்கும் குணம் ஆகிய அலங்கரிப்பினாலே உன்னதரின் உயர்வை அவள் பெற்றுக்கொண்டாள். இரண்டாவதாக எஸ்தரின் உண்மையான உறவை குறித்து நாம் பார்க்க முடியும். எஸ்தர் இப்போது ராணியாகிவிட்டாள், ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே இருக்கிறாள். அவள் அவ்வளவு பெரிய இடத்தில் இருந்தாலும் அவளுடைய வாழ்க்கையில் பெருமை என்பது இல்லை என்பதை நாம் பார்க்க முடியும். அவள் தாழ்மை உள்ளவளாக இருந்தாள். மொர்தெகாய் ராஜ அரண்மனை வாசலை காக்கிற வேலை செய்து கொண்டிருந்தான். ஆனாலும் அவன் மீது அக்கறை உள்ளவளாக, அவனை விசாரிக்கிறவளாக இருந்தாள். வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள் என்று சொல்லி, நாம் தாழ்வில் இருந்து உயர்த்தப்படும் பொழுது அநேக நேரங்களிலே நம்மை உயர்த்தின தேவனை நாம் மறந்து விடுகிறோம். நாம் ஏழ்மையில் இருக்கும்போது எப்படி ஆண்டவரை நேசித்தோமோ அப்படி ஆண்டவரிடம் அன்பு செலுத்தாமல் அந்த ஆதி அன்பிலிருந்து மாறிவிடுகிறோம். இந்த அநேக பிள்ளைகளை பார்க்கும் பொழுது பெற்றோர் கஷ்டப்பட்டு படிக்க வைத்து பிள்ளைகள் நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்பட்டு கொண்டு வருகிறார்கள். ஆனால் அநேக பிள்ளைகள் தங்களுடைய உயர்வான நிலைமைக்கு வரும் பொழுது அந்த தாழ்வில் இருக்கிற பெற்றோரை மதிப்பது கிடையாது. அவர்களுடைய ஆலோசனை அவர்கள் ஏற்றுக்கொள்வது கிடையாது. அவர்களோடு அவர்கள் உறவு வைப்பதை விரும்புவதில்லை. மற்றவர்களுடைய ஆலோசனையை கேட்பதில்லை. ஆனால் எஸ்தருடைய வாழ்க்கையிலேயோ மொர்தெகாயினிடத்தில் வளரும் போது அவன் சொல் கேட்டு நடந்தது போல இப்போதும் அவன் சொற்கேட்டு நடந்தாள் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம் அருமையானவர்களே, ஒரு உண்மையான உறவு நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரங்களிலே நாம் உயர்த்தப்படும் பொழுது, நாம் ஏழ்மையில் இருக்கும்போது எப்படி ஆண்டவரை நேசிக்கிறோமோ அதை மாதிரி நாம் நேசிக்கிறோமா என்று நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எஸ்தருடைய வாழ்க்கையிலே அந்த உறவு மாறாததாக இருந்தது. எப்படி அவள் மொர்தெகாயின் சொல் கேட்டு நடந்தாலோ அதுபோல அவ்வளோ பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தாலும் கூட அவளுடைய உறவிலே எந்த மாற்றமும் வரவில்லை. யூத குலத்தை அழிக்க ராஜாவினால் கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. சூசான் அரண்மனையில் இந்த கட்டளை வெளிப்பட்ட போது சூசான் நகரம் கலங்கிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். ஜனங்கள் ரெட்டுடுத்தி சாம்பலில் கிடக்கிறார்கள். மொர்தெகாய் அழுது கொண்டு ரெட்டுடுத்தினவனாய் அரண்மனை வாசல் வரை வந்தான் என்று பார்க்கிறோம். எஸ்தரோ சுகமாய் ஒன்றும் அறியாதவளாய் அரண்மனையிலே சந்தோஷமாக இருக்கிறாள். எஸ்தரின் தாதிமார்கள் அவளின் பிரதானிகள் வெளியில் நடக்கும் சம்பவத்தை அவளுக்கு தெரிவிக்கிறார்கள். எஸ்தர் ஒன்றும் அறியாதவளாக மொர்தெகாய்க்கு மாற்று வஸ்திரம் அனுப்புகிறாள். அப்பொழுது மொர்தெகாய் அவளை நோக்கி ஒரு சவால் விடுகிறான். எஸ்தர் நான்காம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே நாம் இதை பார்க்க முடியும். நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். இந்த சவால் அவளுடைய கண்களை திறந்தது. தன்னை குறித்த தேவ திட்டத்தை உணர்ந்து கொண்டாள். தன்னை அர்ப்பணித்தாள். இந்த கட்டளையை ராஜாவிடம் பேசி இந்த கட்டளையை மாற்ற வேண்டும். இது லேசான காரியம் அல்ல. அவள் துணிச்சலோடு செயல்படும் விதத்தை நாம் இங்கு பார்க்க முடியும். ஆம் அருமையானவர்களே, மூளையால் செய்ய முடியாததை முழங்கால் செய்ய முடியும் என்று சொல்லி எமிலனன் தன்னுடைய செய்தியில் அடிக்கடி சொல்லுவார்கள். தேவ திட்டத்தை செயல்படுத்த அவள் எடுத்த முதல் படி ஜெபம். மூன்று நாள் உபவாசித்து எல்லாரும் ஜெபிக்கிறார்கள். இரண்டாவதாக ஜெபித்து விட்ட அவள் சும்மா இருக்கவில்லை, செயல்படுகிறாள். உடனே செயல்படுகிறாள். சட்டத்தை மீறி ராஜாவிடம் செல்கிறாள். ஜெபத்தின் விளைவாக அங்கு அவளுக்கு ராஜாவின் கண்களில் தயவு கிடைத்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். விருந்துக்கு ராஜாவையும் ஆமானையும் அழைக்கிறாள். அங்கே ரெண்டு பேரும் விருந்துக்கு செல்கிறார்கள். அப்போதும் ராஜா கேட்கிறார், ராஜாத்தியே உன் வேண்டுதல் என்ன?
ராஜ்யத்திலே பாதி கேட்டாலும் கொடுப்பேன் என்கிறான். ஆனால் எஸ்தரோ மீண்டும் விருந்துக்கு அழைப்பு கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். என்ன ஒரு பொறுமை பாருங்கள். அவள் ஒரு நாள் விருந்து கொடுத்து விட்டால் அப்போதும் தன்னுடைய காரியத்தை வெளிப்படுத்தவில்லை. அவளுடைய இருதயத்தில் மறைந்திருக்கிற அமைதியான ஒரு குணம். ஆம் அருமையானவர்களே, பெண்களுக்கு இந்த குணம் மிகவும் அவசியம். இரண்டாவது நாளும் அவள் விருந்துக்கு ராஜாவையும் ஆமானையும் அங்கு அழைக்கிறாள். அந்த நேரத்திலே அவள் தன்னுடைய காரியத்தை வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். அங்கு அவளுடைய காரியம் வெற்றியாய் இடம்பெறுவதை பார்க்கிறோம். எஸ்தர் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே நாம் இப்படியாக வாசிக்கிறோம். ராஜாவின் வார்த்தையின்படியும் அவனுடைய கட்டளையின்படியும் செய்யப்படுகிறதற்கு ஆதார் மாதம் என்கிற பனிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியிலே யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளிலே தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. அவள் காரியம் ஜெயமாய் முடிந்தது. அவள் பொறுமையாய் ஞானமாய் தேவ திட்டத்தை நிறைவேற்றி சிகரத்தை தொட்டுவிட்டாள். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அருமையான நேயர்களே, எஸ்தரின் வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொண்ட இந்த உள்ளான அலங்கரிப்பை நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கற்றுக்கொள்வோம். எஸ்தர் உயரத்திற்கு சென்றாலும் அவளுடைய உறவிலே மாற்றமில்லை. நாம் எப்படி இருக்கிறோம் என்று சிந்தித்து பார்ப்போம். அதுபோல உன்னதரின் தேவ திட்டத்தை நிறைவேற்ற தன்னை அர்ப்பணித்த எஸ்தரை போல நம்மை குறித்த தேவ திட்டத்தை அறிந்து செயல்படுவோமா? என்னுடைய வாழ்க்கையிலும் கூட நான் என்னுடைய வாலிப பிராயத்திலே அர்த்தமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த போது தேவ திட்டம் எனக்கு ஒரு சவாலாக வந்தது. நான் அந்த திட்டத்துக்கு என்னை அர்ப்பணித்து அதை ஏற்றுக்கொண்ட பொழுது தேவன் அற்புதமாக என்னை ஊழியத்துக்கு அழைத்து சென்றார். கடந்த நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் ஊழியங்களை செய்வதற்கு ஆண்டவர் உதவி செய்து வருகிறார். இன்றும் நம்மை சுற்றி ஏராளமான ஜனங்கள் இயேசுவை அறியாதவர்களாக இருக்கிறார்கள். இந்திய தேசத்திலே இன்னும் இயேசுவை அறியாத லட்சக்கணக்கான கிராமங்கள் உண்டு. நம்முடைய கண்களில் அது படுகிறதா? நமக்கு நேராக இந்த சவால், தேவ திட்டம் உன்னையும் என்னையும் நோக்கி அழைக்கிறது. இது மௌனமாயிருக்கும் காலம் அல்ல, இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம். நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே உம்முடைய தேவ திட்டம் என்னுடைய வாழ்க்கையிலே என்ன என்று சொல்லி கேட்டு நாம் அறிந்து கொள்வோமா? நம்மை நோக்கி வருகிற தேவ திட்டத்தை நாம் ஏற்றுக்கொள்வோமா? நம்மை அர்ப்பணிப்போமா? நாம் இந்த ஊழியங்களிலே இயேசுவுக்காக நம்மை அர்ப்பணித்து ஏதாவது நாம் இயேசுவுக்காக ஆத்தும ஆதாயத்துக்காக நாம் செய்வோமானால் நம்மையும் நம் குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, அநேக ஆத்துமாக்கள் பரலோகத்துக்கு சொந்தமாக்க தேவன் உதவி செய்வார். நம்மை அர்ப்பணிப்போமா? நாம் நம்மை அர்ப்பணித்து இந்த நேரத்துல நாம் ஜெபிப்போம். ஜெபம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நேரத்திற்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் பெண்களுக்கான சிறப்பான அலங்காரத்தை குறித்து நாங்கள் இந்த நேரத்திலே நாங்கள் சற்று தியானித்தோமே. எஸ்தர் வாழ்க்கையிலிருந்து ஆண்டவரே அருமையான குணநலன்களை நாங்கள் கற்றறிந்தோமே அப்பா. இந்த நேரத்திலும் எங்களை நாங்கள் உம்முடைய சமூகத்திலேயே சமர்ப்பிக்கிறோம். உள்ளான அலங்காரத்தினாலே எங்களை அலங்கரிக்க கிருபை தர வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எஸ்தரை போல தன்னுடைய உறவிலே எந்த மாற்றமும் இல்லாதபடி ஒரு ராணியாக இருந்தாலும் கூட ஒரு பெருமை இல்லாத ஒரு மகளாக காணப்பட்டாளே அப்பா. அதுபோல இந்த நாளிலே இதை கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளுடைய வாழ்க்கையிலும் நீர் கிரியை செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். யாருடைய வாழ்க்கையிலாத உறவு பிரச்சனைகள் இருக்குமானால் இந்த நேரத்தில் அவர்களோடு நீர் பேச வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அதுபோல ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய தேவ திட்டத்தை ஆண்டவரை அறிந்து செயல்பட நீர் உதவி செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். எங்களை சுற்றி ஏராளமான ஜனங்கள் இன்னும் இயேசுவை அறியவில்லை அப்பா. நாங்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை அப்பா. ஆண்டவரே, இந்திய தேசத்துல இன்னும் லட்சக்கணக்கான கிராமங்கள் இயேசுவை அறியாதவர்களாக இருக்கிறார்களே. நாங்கள் ராஜ மேன்மை பெற்றிருக்கிற நாங்கள் ஆண்டவரே, நாங்கள் சிந்தித்து செயல்பட எங்களை ஒரு விசை கூட தட்டி எழுப்பும் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய தேவ திட்டம் என்ன என்பதை இந்த நேரத்தில் வெளிப்படுத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரும் தங்களை உம்முடைய தேவ திட்டத்துக்கு அர்ப்பணித்து செயல்பட நீர் உதவி செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, எஸ்தரை போல ஆண்டவரே சிகரத்தை தொட்டுவிட நீர் உதவி செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். எல்லா துதி கனம் மகிமை உமக்கு தருகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.
விஷ்வவாணி நற்செய்தி பணி இயக்கம் சென்னையில் நடத்தும் ஒரு நாள் சிறப்பு தரிசன கூடுகை. நாள் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தின விடுமுறை அன்று. இடம் சிஎஸ்ஐ உயிர்த்தெழுந்த மீட்பர் ஆலய சபா மண்டபம், யுனைடெட் இந்தியா காலனி, கோடம்பாக்கம். நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை. தரிசன செய்தி சகோதரன் P Selvaraj, chairman, Vishwavani network மற்றும் அருள் திரு முனைவர் வில்சன் ஞானகுமார், நிர்வாக இயக்குனர், விஸ்வவாணி. இன்னிசையோடு கூடிய சிலுவை வீரர் கீதங்கள், தரிசனமூட்டும் ஆவிக்குரிய செய்திகள், தேசத்திற்கான சிறப்பு ஜெப நேரங்கள் மற்றும் பணித்தள படக்காட்சிகள். குடும்பமாக பங்கு பெற உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். மேலும் தொடர்புக்கு திரையில் காணும் எண்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
கருகவில்லை, சிங்கக்கெபியில் எறிந்தார், ஒரு சேதமும் காணவில்லை.
விஷ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் நான்காயிரம் ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஆயிரத்து ஐநூறு கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் கியூஆர் கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக் கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
எக்காலத்தை உயர்த்தி பிடிக்கும் தூதராயத்தம், காலம் செல்லாது இனியும் வருவார் சீக்கிரம். எக்காலத்தை உயர்த்தி பிடிக்கும் தூதராயத்தம், காலம் செல்லாது இனியும் வருவார் சீக்கிரம். விசாலமாக்குவா விஸ்தாரமாக்குவா, எல்லைகளை பெரிதாக்குவார். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். பெரும் செயல்கள் செய்பவர் இயேசு ரட்சகர், ஒருவராய் சர்வ பூமியாளும் தேவன். சிறுமந்தையே நீ பதறுவதே, ராஜ்யத்தை அருளும் பிதா கூட வருகிறார். சிறுமந்தையே நீ பதறுவதே, ராஜ்யத்தை அருளும் பிதா கூட வருகிறார். விசாலமாக்குவா விஸ்தாரமாக்குவார், எல்லைகளை பெரிதாக்குவார். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். விஸ்வவாணி நற்செய்தி பணி இயக்கத்தை பற்றி அறிந்து கொள்ளவும் உங்கள் ஜெப தேவைகளுக்கும் திரையில் காணும் எண்கள் மூலமாக எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திக்கும் வரை ஆண்டவர் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.